கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கிறேன்?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.
வணக்கம். முதல்ல ஒரு வீடியோ பாருங்க.
இது வெங்கடகிருஷ்ணன் பேராசிரியர் சொன்ன கருத்தை ஏற்கிறீங்க?
நான் ஏத்துக்கிறேன்.
அவர் சொல்றாரு, நாய்களுக்கு இடையிலே ஜாதி இருக்கா இல்லையா?
எந்த கான்டெக்ஸ்ட்லன்னு இருக்கு,
அத மாதிரி மனிதர்கள்ட்டையும் இருக்கு.
கண்டிப்பா இருக்கு. நான் இப்ப பிறப்பால் நான் ஒரு பிராமண பெண். அதுல எனக்கு எந்த விதமான ஒரு அச்சமோ ஒரு சங்கோஜமோ ஒரு வருத்தமோ ஒரு சந்தேகமோ எனக்கு கிடையாது. I am a Brahmin by birth. அதுதான் என் ஜாதி. நான் பிறந்த ஜாதி ஹிந்து பிராமின்.
அது எந்த வகையிலும் நீங்க பெருமையா நினைக்கல?
கண்டிப்பா பெருமையா நினைக்கிறேன். ஏன் நான் நினைக்க கூடாது? நீங்க யாரு நான் நினைக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு?
பிறப்பின் அடிப்படையிலே சிறப்பான குணநலங்கள் இருக்கிற உயர் சாதி பிரிவினருக்கு எதுக்கு இடஒதுக்கீடு, 10% இடஒதுக்கீடு?
இட ஒதுக்கீடுங்கிறது நீங்க யார் அதை முடிவு பண்றதுக்கு? உயர் சாதி தாழ்ந்த சாதின்னு நாங்க சொல்லலையே.
இதை பற்றி நான் பெரிதாக சொல்ல வேண்டிய தேவை ஒன்றும் இல்லை. நம்முடைய இந்திய சமுதாயம் எப்படி எதன் பேரில் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதற்கான ஒரு சிறு உதாரணம். இதை நாம் எப்படி முறியடிக்கப் போகிறோம் என்பதுதான் நமக்கு முன்னால் இருக்கக்கூடிய சவால். thuppariyum shambu என்கிற இந்த நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதாவது இன்றைக்கு உங்களுக்கு தெரிந்திருக்கும், காஷ்மீரில் 370 நீக்கம் செய்யப்பட்டு அதை 2 யூனியன் பிரதேசங்களாக, மாநிலமாக இருந்ததை இன்னும் கீழிறக்கி யூனியன் பிரதேசங்களாக மாற்றியிருக்கிறார்கள். இதில் பல்வேறு கருத்துக்கள், அதை ஆதரிப்பவர்களும் உண்டு, அதை எதிர்ப்பவர்களும் உண்டு. ரஜினிகாந்த் அதை ஆதரிக்கிறார். அதாவது 370 நீக்கியது நல்லது என்று ரஜினிகாந்த் அவர்கள் ஆதரிக்கிறார். ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் சொல்லிவிட்டு நாம் அதனுடைய தொடர்ச்சியை பார்ப்போம். அதாவது 370 நீக்கியது குறித்து நமக்கு உடன்பாடு இல்லை. ஆனால் ஜனநாயக முறைப்படி ஒரு விஷயத்தை பார்ப்போம். 370 நீங்கள் நீக்குங்கள், பரவாயில்லை, அப்படி கூட வைத்துக் கொள்வோம் ஒரு பேச்சுக்காக. ஆனால் அது ஜனநாயக முறைப்படி எப்படி நீங்கள் 370 அந்த இடத்திலிருந்து நீக்கினீர்கள் என்கிற கேள்விக்கு உங்களால் பதில் சொல்ல முடியுமா? முடியாது. இப்போது ரஜினியை பற்றி, ரஜினி அப்படி காஷ்மீர் விஷயத்தை பற்றி சொன்னதை பற்றி மோடியையும் அமித்ஷாவையும் அவர் கிருஷ்ணர் அர்ஜுனருக்கு ஒப்பிட்டு பேசினார் அல்லவா, இதை எதிர்த்து பேசியிருக்கிறார் இந்தியாவுடைய மிக முக்கியமான தலைவர்களில் ஒருவரான owaisi. இந்தியாவில் இன்னொரு மகாபாரத போர் நடக்க வேண்டுமா சொல்லுங்கள் என்று ரஜினியை பார்த்து அவர் கேட்டிருக்கிறார். பிரதமர் மோடியையும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவையும் நடிகர் ரஜினிகாந்த் அர்ஜுனர் மற்றும் கிருஷ்ணர் என்று கூறியது இன்றைக்கு இந்தியா முழுவதும் வைரலாக போய்கொண்டிருக்கிறது.
அதை சுட்டிக்காட்டி அசாதுதீன் owaisi எழுப்பிய கேள்வி, அமித்ஷாவும் மோடியும் கிருஷ்ணனும் அர்ஜுனனும் போன்றவர்கள் என்று ஒரு தமிழ்நாட்டு நடிகர் சொல்கிறார். அவரிடம் நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். அமித்ஷாவும் மோடியும் கிருஷ்ணனும் அர்ஜுனனுமாக இருக்கட்டும், பிரச்சனை அதுவல்ல. ஆனால் இங்கு யார் பாண்டவர்கள், யார் கௌரவர்கள்? இந்தியாவில் இன்னொரு மகாபாரத போர் நடக்க வேண்டும் என்று ரஜினி அவர்களே நீங்கள் நினைக்கிறீர்களா? கூடவே அந்த பேட்டியின் தொடர்ச்சியாக அடுத்தது கேட்கிறார், இந்தியாவில் மீண்டும் மகாபாரத போர் நடந்தால் தோல்வி அடைய போகும் கௌரவர்கள் யார் என்று கேள்வி கேட்டுள்ளார். அசாதுதீன் ஒவைசியினுடைய இந்த பேட்டி பெரிய அளவில் வைரலாகி வருகிறது. ரஜினியிடம் அவர் மிகச்சரியான கேள்விகளை கேட்டிருக்கிறார் என்று நம்முடைய சமூக ஊடகங்கள் பெருவாரியாக அவருக்கு ஆதரவாக நின்று கொண்டிருக்கின்றன. அவர் கேட்ட கேள்வி மிக நுணுக்கமானது, நுட்பமானது. கொஞ்சம் யோசித்து பாருங்கள். யார் கௌரவர்கள், யார் பாண்டவர்கள்? இந்து மத நம்பிக்கை உடைய மக்கள், நல்ல மக்கள், இந்து மதத்தில் நம்பிக்கையுடைய நல்ல மக்களிடம் சார்பாக நான் பேசுகிறேன். அவர்களை பொறுத்தவரையிலும் மகாபாரதத்தில் பாண்டவர்கள் நல்லவர்கள், கௌரவர்கள் மோசமானவர்கள், சூது நிறைந்தவர்கள், சூழ்ச்சி நிறைந்தவர்கள், தவறான வழிமுறைகளில் பதவியில் வருவதற்காக விருப்பம் அடைந்தவர்கள், இப்படி பல்வேறு குற்றச்சாட்டுகள். ஆனால் இங்கே பிரச்சனை என்ன? அவர் கேட்பதை போன்று யார் கௌரவர்கள், யார் பாண்டவர்கள்? ரஜினி சார், ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு பசுவினுடைய பெயரில் அடித்து ஒரு மக்கள் கொலை செய்யப்படும் போது அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உச்ச நீதிமன்றமே அதற்கு எதிராக ஒரு சட்டம் கொண்டு வர வேண்டும் பல வருடங்களுக்கு முன்னே சொன்ன போதும் கூட அதை வேடிக்கை மட்டும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பிஜேபி சங்க பரிவாரங்களை நாம் எப்படி பாண்டவர்கள் என்று சொல்ல முடியும்? அல்லது மகாபாரதத்தில் கிருஷ்ணனையும் அர்ஜுனனோடும் அவர்களை எப்படி நாம் ஒப்பீடு செய்ய முடியும்? பேட்டி பச்சாவோ என்று சொல்லிக்கொண்டு ஒரு பெண்ணையும் அந்த பெண்ணினுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒட்டு மொத்த நபரையும் இல்லாமல் செய்வதற்கு பின்னால் இருப்பவர்களை நீங்கள் எப்படி பாண்டவர்களோடு ஒப்பீடு செய்ய முடியும்? எப்படி மகாபாரதத்தில் கிருஷ்ணரோடு நீங்கள் ஒப்பீடு செய்ய முடியும்? இன்றைக்கு இந்தியா சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய பொருளாதார வீழ்ச்சிக்கு காரணமான GST, demonetisation இரண்டையும் கொண்டு வந்து இன்றைக்கு நம்மை அதல பாதாளத்தில் தள்ளிவிட்டு இன்றைக்கு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்களை நீங்கள் எப்படி பாண்டவர்கள் என்று சொல்ல முடியும்? நான் எதை உண்ண வேண்டும், நான் யாரை காதலிக்க வேண்டும், நான் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்கிற தீர்மானத்தை, என்கிற அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டு என்னை நிம்மதியாக வாழ விடாமல் என்னுடைய சுதந்திரத்தை தட்டி பறித்துக் கொண்டிருப்பவரை நாங்கள் எப்படி பாண்டவர்கள் என்று சொல்ல முடியும் ரஜினி சார்? சரி, உங்க விஷயத்துக்கு வருவோம். நீங்க அமித்ஷாவும் நம்முடைய பிரதமர் மோடி அவர்களும் அர்ஜுனனும் கிருஷ்ணனும் என்றால் நீங்கள் யார் சொல்லுங்கள்? நீங்கள் யார்? உங்களை 7 பேர் விடுதலையை பற்றி கேட்கும்போது யார் அந்த 7 பேர் என்று கேட்ட உங்களை நாங்கள் மகாபாரதத்தில் வரக்கூடிய எந்த கதாபாத்திரத்தோடு உங்களை ஒப்பிட்டு நாங்கள் சொல்ல வேண்டும்? தூத்துக்குடி விஷயத்தை பற்றி கேட்கும்போது நான் அரசியலுக்கு வரவில்லை, ஆகையால் அதற்கு கருத்து சொல்ல முடியாது என்று சொல்லவிட்டு 370 நீக்கம் செய்தது சரிதான் என்று நீங்கள் அரசியல் பேசும்போது உங்களை மகாபாரதத்தில் வரக்கூடிய எந்த கதாபாத்திரத்தோடு நாங்கள் உங்களை ஒப்பிட்டு பார்க்க வேண்டும் ரஜினி சார்? இந்தியாவில் கடந்த பல வருடங்களில் குறிப்பாக டிமானிட்டைசேஷன் என்கிற ஒரு விஷயம் வந்ததும் உடனடியாக அதை பற்றி எந்த ஆராய்ச்சியும் மேற்கொள்ளாமல் வந்து உடனடியாக இது ஒரு சிறந்த திட்டம் என்று பேட்டி கொடுத்தீர்கள் அல்லவா? பிஜேபி காரர்களே அதை ஆமோதித்து பேசுவதற்கு முன்னால் ஓடி வந்து நீங்கள் ஒரு பேட்டி கொடுத்தீர்கள் அல்லவா? இன்றைக்கு அதனால் எவ்வளவு பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருப்பது உங்களுக்கு தெரியும் அல்லவா? அப்படி என்றால் கேட்கிறோம் நாங்கள், உங்களை மகாபாரதத்தில் வரக்கூடிய எந்த கதாபாத்திரத்தோடு நாங்கள் ஒப்பிட்டு பேச வேண்டும் ரஜினி சார்? உங்களை ஒப்பிட்டு பேசலாம் சார். ஒரு கதாபாத்திரம் இருக்கிறது, என்ன தெரியுமா? மகாபாரதத்தில் கௌரவர்களுடன் வீழ்ச்சிக்கு காரணமாக இருந்த ஒரு நபர் இருக்கிறார். யார் தெரியுமா? சகுனி. நீங்கள் சகுனி. மகாபாரதத்தில் வரக்கூடிய கதாபாத்திரமான சகுனி. நீங்கள் தயவு செய்து பல விஷயங்களை நீங்கள் அலசி ஆராய்ந்து பாருங்கள். உங்களுடைய மனதில், உங்களுடைய இதயத்தில் எங்கேனும் ஒரு இடத்தில் இன்னும் கொஞ்சம் ஈரம் மிச்சம் இருக்கும் என்றால் நீங்கள் தவறான முடிவுகளை எடுக்காதீர்கள். இன்றைக்கு ஒரு விஷயத்தை பாருங்கள். ஜெய் ஸ்ரீராம் என்று கூப்பிடுவதற்கான அல்லது கூப்பிட்டால் கொலை செய்வதற்கான ஒரு களமாக தமிழகம் மாற்றப்படவில்லை என்றால் இங்கிருக்கக்கூடிய திராவிட பாரம்பரியமிக்க கட்சிகளும் பெரியாரும் சிங்காரவேலரும் பா ஜீவானந்தமும் ஒரு காரணம் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. நாளை தமிழகத்தில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் ஜெய் ஸ்ரீராம் என்று கூப்பிடவில்லை என்றால் கொலை செய்யப்படக்கூடிய காலம் வருவதற்காக நீங்கள் ஒரு காரணமாக இருந்துவிடக்கூடாது.
அப்படி என்றால் நிச்சயமாக நீங்கள் இன்னும் ஒரு 50-100 வருடங்களில் நீங்கள் போய்விடலாம். ஆனால் உங்களுடைய தலைமுறையை, வாழையடி வாழையாக வரக்கூடிய உங்களுடைய தலைமுறையை தமிழகம் என்றைக்கும் பழித்துக் கொண்டிருக்கும். போலி தேசவாதத்தை முன்வைத்து, போலி தேசபக்தியை முன்வைத்து அரசியல் செய்து சிறுபான்மை மக்களை தொடர்ந்து வதைத்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழல் பெரிய அளவில் தமிழகத்தில் வரவில்லை. அப்படி வரக்கூடிய ஒரு சூழலை நீங்கள் தயவு செய்து உருவாக்கி விடாதீர்கள். அப்படி செய்தாலும் உங்களை காலம் காலத்திற்கும் தமிழகம் பழித்துக் கொண்டே இருக்கும். திரும்பவும் சொல்கிறோம், உங்களுக்கும் இதயம் இருக்கிறது, உங்களுக்கும் எல்லா விஷயங்களும் தெரியும். தமிழிசை சவுந்தரராஜன் சொல்வது போல அல்ல. தமிழிசை சவுந்தரராஜன் சொல்வது என்ன? இப்ப விஜய் சேதுபதி அரசி காஷ்மீர் விஷயத்தை தெரிந்து கொண்டு பேச வேண்டும், அல்லது அதை பற்றி படித்துக் கொண்டு பேச வேண்டும் என்று தமிழிசை சவுந்தரராஜன் சொல்கிறார். நமக்கு அப்படி என்றால் ஒரு கேள்வி திரும்ப வரும், ரஜினிகாந்த் அவர்கள் படித்து விட்டு தான் காஷ்மீர் விஷயத்தை பற்றி சொல்கிறாரா என்று. உணவின் பெயரால் இன்றைக்கு வட இந்திய மாநிலங்களில் வாரத்திற்கு ஒருவர் கொலை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் அல்லவா? அந்த சூழல் தமிழகத்திற்கு வருவதற்கான ஒரு வாய்ப்பாக நீங்கள் இருந்துவிடக்கூடாது. இதுபோன்று பல்வேறு விஷயங்களை நாம் தொடர்ந்து அட்டவணைப்படுத்தி கொண்டே இருக்கலாம். ஒரே ஒரு விஷயம்தான் சார், உங்களுக்கு ஒரு மாபெரும் கலைஞனை நான் உங்களோடு அறிமுகப்படுத்த விரும்புகிறேன். உலகின் மிக மகத்தான கலைஞர்கள் எல்லாம் அவர்களுக்கென்று அரசியல் இருந்திருக்கும். Elia Kazan, Charlie Chaplin, Marlon Brando, இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். அவர் அவர்களுக்கு அந்தந்த காலகட்டத்தில் நடந்த மக்கள் விரோத கொள்கைகளுக்காக இவர்கள் தொடர்ந்து போராடியவர்கள். திரைப்படம் இயக்கிக் கொண்டே, திரைப்படம் நடித்துக்கொண்டே, திரைப்படத்தில் பணியாற்றிக் கொண்டே அவர்கள் மக்களுக்கு எதிரான விஷயங்களை எதிர்த்திருக்கிறார்கள். மாபெரும் கலைஞர்கள் அவர்கள். அவர்களில் ஒருவராக மாறுவதற்கு உங்களுக்கு இன்னும் காலம் இருக்கிறது. நீங்கள் தயவு செய்து அதை இப்போது இருக்கும் கொள்கையிலிருந்து தயவு செய்து உங்களை மறுபரிசீலனை செய்து கொள்ளுங்கள். தமிழகம் உங்களோடு இருக்கும். ஏனென்றால் உங்களை தமிழ் மக்கள் அந்த அளவுக்கு நேசிக்கிறார்கள். ஏற்றுக்கொள்வீர்கள் என்று நம்புகிறோம். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.